உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று மாதிரி இன்றைக்கி மழை, நைட் ஃபுல்லும் மழைங்க எங்கள் ஊரில். நேற்று காலையிலேருந்து மழை ஆரம்பிச்சிடுச்சு. நேற்று ஃபுல் டே தூரினே தான் இருந்தது. மறுபடியும் நைட்டும் நல்ல மழை தான். இன்றைக்கி காலையிலையும் இதே மாதிரி தான் தூரினே இருக்குது. இப்போ பாருங்கள், டைம் பதினோரு மணி தான் ஆகுது. அது வானமெல்லாம் இருண்டு போயிருக்கு, மழை தூறல். தட்டு வீட்டு வேலையை முடிச்சுட்டு சரி தட்டு ஒரு ரெண்டு சமையாவது அறுத்து கொண்டு போய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் வரத்துக்குள்ளேயே தூறல் இறங்கிடுச்சு. கீழேயும் கசகசன்னு தட்டும் கசகசன்னு அறுக்கிறதுக்கு இந்த மழை காலத்தில் வந்து ரொம்ப சிரமம். அதுவும் மாடு சாப்பிட்றதுக்கு அந்த ஈரத்தில் கொண்டு போய் போட்டால் சரி என்ன பண்ணுறது, மூணு வேளையும் அந்த காஞ்ச புல்லு அதுங்களும் தின்றதும் இல்லை. ஏதோ ஒரு நேரமாவது கொஞ்சம் கலந்து கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அறுத்துட்ருக்கேன். தூறல் வந்துடுச்சு. இதுக்கு முன்னே ஒரு செம்ம அறுத்து போய் போட்டேன், இது ரெண்டாவது செம்ம. இதை அறுக்கிறதுக்குள்ளேயே எனக்கு இவ்வளோ சிரமம் இன்றைக்கி. ஆனால் மழை பேஞ்சினே இருந்தது இல்லைங்களா, இப்போ ஒரு பதினஞ்சு இருபது நாள் இந்த தட்டு வந்து முத்தவெல்லாம் இல்லை, நல்லா ஹைட்டாக வளர்ந்துனுக்குது. இது மாடும் கழிச்சு விடாமல் நல்லா சாப்பிட்டுக்குது. ஏன்னா இளம் தண்டாக இருக்கிறதுக்கு தட்டு வந்து ஹைட்டாக இருக்குது, ஆனால் தட்டு முத்தலை. நல்ல செம வெயிட்டுங்க இது. அப்படியே இந்த தண்டு கரும்பு இருக்குங்க இல்லையா, சைடில் வர கரும்பு, அந்த மாதிரி இது அவ்வளோ ஒரு வெயிட்டாக இருக்குது. ஒரு கொஞ் அந்த மழை ஈரத்துக்கும் மழை பெஞ்சுன்னு அந்த ஈரத்துக்கும் அது நம்ம தட்டு நல்லா வளர்ந்துனுக்கிறதுக்கு ஒரு நாலு தட்டு கையில் பிடிச்சோம்னா தூக்கி போகிறதே அவ்வளோ ஒரு வெயிட்டாக இருக்குது. ஆனால் மாடு வந்து நல்லா சாப்பிடுதுங்க இதுங்க. இந்த வெயில் காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டு வளராது, ஆனால் முத்தி போயிடும். இப்போலாம் நல்லா தட்டு வளர்ந்துருக்குது, ஆனால் இன்னும் முத்தலை. சரி தூறல் போதும் ரெண்டு செம, இன்னும் கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சுன்னா அறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத மட்டும் கட்டுறேன். இதுவே தூக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும், அவ்வளோ ஒரு வெயிட்டாக இருக்கும் இந்த தட்டு. சர்ட்டு போடாமலாம் இந்த தட்டை தூக்கவே முடியாதுங்க. எல்லா இடத்துலையும் போட்டு அறுத்துருந்தாங்க. நம்ம கழுத்தான்லாம் தலைக்கு தூக்க மாட்டேன் நான், அப்படியே எவ்வளோ தட்டு அறுத்தாலும் தோள் மேலே தான் போட்டு எடுத்துகிட்டு போவேன். அந்த தோள் பட்டை எல்லாம் அறுத்துரும் அந்த கழுத்து பகுதியெல்லாம். அதனால் எப்போவுமே தட்டு இதுன்னா மட்டும் இந்த மாதிரி சர்ட்டு போட்டுன்னு தான் வேலை. ஏதோ இந்த ரெண்டு செமையாவது இன்றைக்கி அறுக்கிற வரைக்கும் இந்த தூறல் கொஞ்சம் விட்டதே அப்படின்னு நினச்சிக்கின்னு, நைட்டு பெஞ்ச மாதிரி பெஞ்சுனே இருந்தால் கண்டிப்பாக தட்டை அறுக்க முடிஞ்சிருக்காது. இப்படியே ஒரு வழியாக நான் அறுத்து முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.